அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சார்புல அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்தியாவிலேயே ஒரு முதன்மை பல்கலைக்கழகம் ஒரு முன்னோடியான பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கான ஒட்டுமொத்த பெற்றோர்களும் மிக அதிக மதிப்பெண் அளிக்கக்கூடிய மாணவ மாணவர்களும் நம்பிக்கையோடு வந்து சேரக்கூடிய கல்வி வளாகம் இன்றைக்கு அந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படுகின்ற வகையில் மாணவர்கள் மாணவிகளுக்கும் குறிப்பாக பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வண்ணம் வெட்டி தளகூடியக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் இதில் குறிப்பாக என்னவென்று சொன்னால் மரியாதைக்குரிய கழகத்துடைய பொதுச்செயலர் எடப்பாடி அவர்கள் விரிவாக அவர் ஏற்கனவே சார்ந்த குற்றவாளி என்கின்ற காரணத்தினால் தொலைபேசியில பேசப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் யாருடைய அழுத்தத்தின் பேரிலே அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது அண்ணன் எடப்பாடி அவருடைய முதல் கேள்வி திமுகவை சார்ந்தவர் திமுகவிலே பதவி வகிக்கிறார் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் கொடுக்கப்பட்டு விட்டன ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் அல்ல திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை புதுக்கோட்டையை சார்ந்த சட்டத்துறை அமைச்சர் பகிரங்கமாக பேட்டி கொடுக்கிறார் அதற்கு பின்னாலே கோவிசிலியன் ஒரு மாற்றாக ஒரு பேட்டி கொடுக்கிறார் காவல்துறை காவல்துறை ஆணையர் அவர் தனியாக ஒரு பேட்டி கொடுக்கிறார் மூவருடைய பேட்டியும் முன்னுக்கு முரணாக இருக்கிறது ஆக யாரை மறைப்பதற்கு யாரை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு சட்டத்துறை அமைச்சர் வரிந்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கேள்வி பாலியல் குற்றங்கள் என்பது பாலியல் சீன்கள் என்பது தொடர்ந்து திமுக ஆட்சியில் நடக்குது பாதுகாப்பில் இருந்த பெண் போலீஸ்க்கு இது நடந்தது அப்போதே எடப்பாடியார் குரல் கொடுத்தார் இதுவரைக்கும் பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை இப்பொழுது படிக்கின்ற மாணவிக்கு ஏற்பட்டிருக்கிறது அதுவும் வேலையே பயிரை மேய்வது போல திமுகவை சார்ந்தவரே இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார் அவர் ஏற்கனவே பின்னணி உடையவர் என்பது திமுக எல்லாருக்குமே போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்டு இருக்கு சரி சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது நிரூபணமான ஒன்று அவர் எப்படி வெளியில் இவ்வளவு நம்ம ஹெல்த் மணிஷரோட அவர் வாக்கிங்கில் ஜாக்கிங்ல ரன்னிங்கில் அவரோட ஃபுட்டில் பிரியாணியில் எல்லாத்துலேயும் அவர் இவ்வளவு பங்கெடுத்துக்கிறார் என்பதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது அரசு தான் பதில் சொல்லணும் அமைச்சருக்கு தான் பதில் சொல்லணும் இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது காவல்துறை ஆணையருக்கு ஆணையத்துறை ஆணையரை எச்சரிக்கிறது இந்த காவல்துறையை நம்பாமல் அதாவது கன்சர்ன் போலீஸை நம்ம அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரையோ எஸ்பியையோ டிசியோ யாரையுமே நம்பாமல் எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கிறது எல்லாமே நீதிமன்ற சொல்லி தான் நடந்திருக்கு அரசு சார்பில் எதுவுமே செய்யல அதனால இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை இந்த ஆட்சியில இன்றைக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு இதெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்க வேணும் அது மட்டுமல்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில் உங்களுக்கு தெரியும் அங்க பணிபுரிந்த செவிலியர் அவர்கிட்ட பத்து லட்சம் கேட்டு தேவையில்லாத புகைப்படங்களை எல்லாம் அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் காமிச்சு அதை எஸ்பி கிட்ட கொண்டாந்து பெட்டிஷன் கொடுக்கிறாங்க எஸ்பி ரெக்கமெண்ட் பண்றதா சொன்னாங்க இது இதுவரைக்கும் இப்பதான் எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை அவர் சட்டத்துறை அமைச்சரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது எங்க பாது சட்டத்துறை அமைச்சரோட இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலோடு இருக்கக்கூடிய புகைப்படமும் இருக்கிறது உதயநிதி ஸ்டாலில் இருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது அப்ப அவரும் ஆமா அவர் சுற்றுச்சூழல் பணி அந்த பொறுப்புல இருக்கிறார் அண்ணா திமுகவுடைய சுற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தோடைய சுற்றுச்சூழல் அணியுடைய பொறுப்புல இருக்கிறார் அதற்கான ஆதாரம் இருக்கு அவர் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை இதற்கான காரணத்தை புதுக்கோட்டை காவல்துறை விளக்கணும் இது பாயிண்ட் நம்பர் ரெண்டு இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிறதே பாத்தீங்கன்னா கரம்பக்குடியில ஒரு சமூகத்தை சார்ந்த நர்சிங் மாணவி அவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்று பெற்றோர் கண்ணீர் வடித்து பேட்டி கொடுத்துக்கிறாங்க இதுவரைக்கும் அவங்க அந்த உடலை வாங்காமல் தொடர்ந்து கரம்பக்குடியில் போராட்டம் செய்து இருக்காங்க இதுவரைக்கும் அவருக்கான குற்றவாளி கைது செய்யப்படவில்லை அப்ப குற்றங்கள் தொடர்ந்து நடக்குது அதிகமாக நடக்குது கைது செய்யப்படவில்லை கைது செய்யக்கூடிய காவல்துறைய குற்றவாளிக்கு பாதுகாப்பாக இருக்கிறது அவருக்கு ஆதரவாக பேட்டி கொடுக்குறாங்க இதையெல்லாம் கண்டித்து தான் அதிமுக சார்பில் நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரோடைய ஆணைக்கிணங்க இங்கே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் வைரமுத்து அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நகரச் செயலாளர்கள் எல்லோரும் கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் போராட்டம் நடத்துவதற்காக நாங்கள் வந்தோம் காவல்துறை கிட்ட ஏற்கனவே நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம் அனுமதி மறுத்திருந்தாங்க இருந்தாலும் காவல்துறை எங்களை பேச விடாமல் போராட்டம் செய்ய விடாமல் எங்களை வந்து கோஷம் போட விடாமல் சுற்றி வளைத்து அப்படியே அலைக்கா தூக்கி காவல்துறையினுடைய வாகனத்தில் எங்களை ஏற்றி கொண்டு வந்து இப்போ மண்டபத்தில் அடைச்சிருக்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா திமுக இதை விட இதையெல்லாம் தொடர்ந்து இப்போ நேற்று வந்து ஐடி நிர்வாகிகள் அதாவது ஐடிவின் நிர்வாகிகள் கைது செய்யப்படுறதா தகவல் வருது ஆக இந்த கைது நடவடிக்கையை ஒரு நியாயத்துக்காக போராடுகின்ற அநீதியை எதிர்த்து போராடுகின்ற அண்ணா திமுகவினரை கைது செய்ய இந்த காவல்துறை முற்பட்டால் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு முற்பட்டால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில சிறை நிரப்புவதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்துல குழந்தைகள் பெண்கள் இந்த பாலியல் புகார்கள்ல யாராவது இன்வால்வ் ஆகி எஃப்ஐஆர் போடப்பட்ட உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் நீங்க வந்து அதை ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் தனி உரிமை பாதிக்கப்படக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதல் இருக்கு இப்ப இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷனுக்கு எதிரான விஷயம் நடந்திருக்கு இவங்க வேணும்னே வந்து அதை வந்து எரர்னு இவங்க சொல்றாங்க அது ஏற்றுக் கொடம்பலியாக இல்லை இது வந்து டெக்னிக்கல் எரர் இல்லை இது ஹியூமன் எரர் இது வந்து நாட் மெஷின் எரர் மேன் எரர் என்ன கேட்டால் இது வந்து மனித தவறு தான் இதை யார் செஞ்சாங்க எதுக்காக செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்க யாருடைய அழுத்தத்துக்காக செஞ்சாங்கன்றதான் கேள்வி இதனால தான் என்னுடைய ஒரே கோரிக்கை இந்த விஷயத்தை எப்படி கள்ளசாராய மரணத்தை சிபிஐ உத்தரவிட வேண்டும் என்று எடப்பாடியார் நீதிமன்றத்துக்கு சென்று அதில் வெற்றி பெற்றாரோ ஆனால் இந்த அரசு தயக்கம் காட்டுகிறது இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய அழுத்தமான கோரிக்கை சட்டத்துறை அமைச்சர் தொடர்ந்து பிரண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் அவர் என்ன பேசுறாரு ஏன் பேசுறாரு எதுக்காக பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியல அவருக்கும் தெரியல இதான் ஒரு சப்ஜெக்ட் அதனால அவர் அவர் வந்து முதல்ல சட்டத்துறை அமைச்சர் எல்லா விஷயங்களும் இந்த மட்டும் மட்டுமல்ல அவர் பேட்டி கொடுக்கணும் மைக் மேனியா அதனால பேட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆர்வமா இருக்கிறாரு ஆனால் கருத்துக்க வந்த சட்டபூர்வமா இருக்கணும் அது இல்லை இவ்வளவுதான் கருத்து சொல்ல முடியும் அந்த யார் அந்த சார் அப்படின்றது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய கேள்வி அந்த யார் அந்த சார் அப்படின்ற அந்த கேள்வியை வந்து அது பாதிக்கறையை தானே விசாரிக்கணும் அதுல வந்து அந்த அந்த யார் அந்த சார் என்ற அது இன்னும் நான் சொன்னா அது ரொம்ப சங்கடமா இருக்கும் அந்த சாருக்கும் நீங்க வந்து உடன்பட வேண்டும் என்று அதுல வரிகள் வருகின்றதா தகவல் சொல்றாங்க அப்ப தான் இன்னைக்கு எடப்பாடியா கேட்கிறாரு யார் அந்த சார் கேட்கிறாங்க காவல்துறை தான் உரிய விசாரணை மேற்கொள்ளணும் அதுக்கு எஃப்ஐஆர் போடணும் எஃப்ஐஆர் லீக் பண்ணக்கூடாது உரிய விசாரணை மேற்கொள்ளணும் விசாரணை வெளிப்படையாக இருக்கணும் ஏன்னா ஒரு குற்றம் நடப்பதற்காக அது அதை அது வந்து முதல்ல காவல்துறையை சுதந்திரமாக விடணும் சட்டத்துறை அமைச்சர் ஏன் வரிந்து கொண்டு கட்டி வரிந்து கட்டி கொண்டு பேட்டி அளிக்கிறார் அப்போ எல்லா குற்றங்களுக்கும் இதே மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாரா ஹைகோர்ட்டில் தானே கேட்குறாங்க எல்லா குற்றங்களுக்கும் கமிஷனர் இது மாதிரி வந்து பேட்டி கொடுத்துக்கிறாரு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் கேட்குறாங்களே அதே மாதிரி தான் நாங்களும் கேட்குறோம் எல்லா குற்றம் நடந்தாலும் நம்ம லா வந்து பரிந்து கட்டி கட்டி பேட்டி கொடுப்பாரா அது அல்ல வேலை குற்ற சம்பவம் நடந்தா அதை இரும்பு கரம் கொண்டு அரசு ஒடுக்க வேண்டும் குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றம் முன்னாலே நிறுத்தணும் இதுக்கு மேல குற்றம் நடக்காம பாதுகாக்கணும் ஆனா அது மாதிரி இல்லையே தொடர்ந்து குற்றங்கள் வந்து நாலூர் மேனியும் மேனையும் பொழுது ஒன்றுமா குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது அரசு மருத்துவமனை அரசு பள்ளி நீதிமன்ற வளாகம் பாதுகாப்பு கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து குற்றங்கள் நடந்த பிறகுதான் திருப்பி குற்றங்களை ஒடுக்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பது போன்ற ஒரு ஒரு இந்த இந்த அரசு அரசு விட்டது சிஸ்டம் ஃபெயிலியர் கேட்கணும் புரியல புரியல குற்றம் நடத்ததை தடுக்க முடியாது என்று சட்டத்துறை அமைச்சரை ஒத்துக்கொண்டால் இந்த அரசுடைய தோல்வி என்பது அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் அர்த்தம் ஆஹ் ஏன்னா ஏன் அப்படி சொல்றாருன்னா இப்ப அவரே குற்றவாளியோடு இப்படி தொடர்புல இருக்கிறார் குற்றவாளியோடு அவரே இப்படி தொடர்பு இருக்குன்ற பொழுது அவர் எப்படி இத ஒத்துக்கொள்வாரு இதான் வந்து ஆஹ் இதான் இருக்கு விசாரணை செய்து குற்றம் இல்லை என்பதை நிரூபிக்கட்டும் இதே இப்ப பாதிக்கப்பட்ட அந்த செவிலியருடைய கணவன் நேரடியாக நேரடியாக இவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார் பாரதி ராஜா என்பவர் மீது புகார் கொடுத்திருக்கிறார் ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை அப்ப புகார் கொடுத்ததுல நாங்க விசாரணை பண்ணோம் இதுல போராட்டம் பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க இவருக்கு நீதி கேட்டு போராடிகள் மீது எஃப்ஐஆர் போடுறாங்க இப்ப இவர் மீது நேரடியா புகார் பெற்றுக்கிறாங்க அவங்க வந்து தற்கொலைக்க முயன்றாங்க நம்முடைய நியூஸ் ஜே நிருபர் நியூஸ் ஜேனுடைய நிருபர் திருநாவுக்கரசு அவர்கள் மிரட்டப்படுகிறார் அப்ப நீங்க பத்திரிகை ஊடகங்கள் வந்து ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தால் அப்போ அவர்கள் மிரட்டப்படுவார்களா இதே தந்தி டிவி புதிய தலைமுறை நியூஸ் செவன் நியூஸ் எயிட்டீன் பாலிமரு நியூஸ் டுவெண்ட்டி ஃபோரு ஈவன் சன் நியூஸ் உட்பட இந்த அண்ணா பல்கலை நம்முடைய ராஜ் நியூஸ்லேருந்து மாலை மூஸ்லேருந்து எல்லா செய்தினு யாரையும் விட்டேன்னு போச்சு எல்லா செய்தியாளர்களுமே களத்தில் போய் இளைஞர்கள் வந்து துடிப்போட அண்ணா பல்கலை செய்தியை வெளியே கொண்டு வந்தாங்க அப்போ தி தினமலர் உள்ளிட்ட நாளிதழ்கள் அப்போ அவங்கள நம்ம மிரட்ட முடியுமா அப்போ பத்திரிகை சுதந்திரம் பறி போகிறது பத்திரிகை நிருபர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அங்கே வந்து காவல்துறை மறைப்பு வேலையை செய்கிறது கிடையாது உட்படுத்தப்பட்டிருக்கு எத்தனை நாள் இதற்கு எத்தனை நாள் தேவைப்படும் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் இந்த சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு நீங்க எத்தனை நாள் கழிச்சு இதுல அதுல ரிப்போர்ட் என்ன ஒன்னு ஒண்ணு நீங்க நீங்க இப்ப அவர் மேல குற்றம் இல்லைன்னா நீங்க வெளிப்படையா ஒரு ஆய்வு செஞ்சு குற்றம் இல்லைன்னு இல்லையே ஏன் கிடப்பில் போடப்பட்டிருக்க எங்களுடைய கேள்வி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எஃப்ஐஆரே போடாம நீங்க ஊற வைக்கிறீங்க அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு ஊற வைக்கிறீங்க இதான சப்ஜெக்ட் வெளிப்படையா நீங்க சொல்லுங்க ஏன் ஏன் வந்து ஏன் வந்து அவர் அவர் சூசைட் அட்டம் பண்ணார் அந்த செவிலியர் இப்ப எப்படி ஒரு சடலம் வாங்க மறுக்கிறாங்க

பல்வேறு கேள்விகள் எழுது இதெல்லாம் நீங்க காவல்துறை தான் விளக்கம் சட்டத்துறை அமைச்சர் இதே திமுக ஆட்சியில சாதாரண சிறு சம்பவங்கள் கூட ஊதி பெரிதாக்கப்பட்ட விஷயங்கள் நடந்தது இப்ப அதெல்லாம் இல்ல நாங்க நியாயமான பிரச்சனைக்கு நடந்த சம்பவத்துக்கு பாதிக்கப்பட்ட பணியிருக்கு ஆதரவு கேட்டு போராடுறோம்